அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சூரத்து நூருடைய ஆரம்பத்திலிருந்து இருபத்தி ஆறாவது வசனம் வரைக்கும் விபச்சாரத்தை பற்றி நமக்கு குறிப்பிட்டு அது மிக மோசமான ஒரு பாவச் செயல் என்பதையும் அதில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு என்ன தண்டனைகள் இருக்கின்றன என்பதையும், அதேபோன்று அவதூறு சொல்வதனால் ஏற்படக்கூடிய மோசமான விளைவுகளையும் சுட்டிக்காட்டிவிட்டு, அதனைத் தொடர்ந்து இந்த இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து ஒரு முஸ்லிம் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான சில பண்புகளை வலியுறுத்துகிறார். இந்த பண்புகள் கடைபிடிக்கப்படுமாக இருந்தால் விபச்சாரம் என்ற ஒழுக்கச் சீர்கேடு சமுதாயத்திலிருந்து அகன்றுவிடும் என்பதை அல்லாஹு தஆலா இதன் மூலம் நமக்கு உணர்த்துகிறார். பொதுவாக இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஒரு நடைமுறை சாத்தியமான மார்க்கமாக அது இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது பிரச்சினைகளை மாத்திரம் இனம் காட்டிவிட்டு மனிதனை குழப்பத்தில் விட்டுவிடுகிற மார்க்கம் இஸ்லாம் கிடையாது. பிரச்சினைகளையும் சொல்லும், அதற்கான தீர்வுகளையும் இஸ்லாம் சொல்லித்தரும். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் ஒழுக்க சீர்கேடுகள் அகற்றப்பட்டு உன்னதமான ஒரு சமுதாயம் உருவாக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக அனுப்பப்படுவதற்கு முன்னால் அந்த சமுதாயம் ஒழுக்க சீர்கேட்டின் மிக மோசமான நிலையில் இருந்ததை அந்த காலத்து வரலாற்றை படிக்கிற எல்லோரும் அறிந்திருப்பார்கள். மிக மோசமான சமுதாயம். அதனால்தான் அந்த சமுதாயத்தை ஜாஹிலிய சமுதாயம் என்றும் அந்த காலத்தை ஜாஹிலிய காலம் என்றும் வர்ணிக்கிறோம். ஒழுக்கத்திற்கும் அந்த காலத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. குறிப்பாக விபச்சாரம் என்பது அந்த சமுதாயத்தில் மலிந்து போயிருந்தது. அப்படியான ஒரு சமுதாயத்தை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உன்னதமான சமுதாயமாக மாற்றி அமைத்தார்கள். அவர்கள் அனுப்பப்பட்ட நோக்கத்தை பற்றி சொல்லுகிற போதும் இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், உயர்ந்த நல்ல பண்புகளை பூர்ணப்படுத்துவதற்காகவே நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று சொல்கிறார்கள்.
அதே போன்று அல்லாஹ்வும் சொல்லும் போது ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலன் மின்ஹும், இந்த உம்மிக்களுக்கு மத்தியிலிருந்து ஒரு தூதரை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அவர்கள் மத்தியிலே அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை அவர் அவர் ஓதி காண்பிப்பார். வயுஸக்கீஹிம், அந்த மக்களை பரிசுத்தப்படுத்துவார். எல்லா விதமான மோசமான பண்புகளிலிருந்தும் அந்த மக்களை இந்த தூதர் பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா அவருடைய ஒரு பணியாக சூரத்துல் ஜும்ஆ இரண்டாவது வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அந்த அடிப்படையிலே தான் நல்ல பண்பாடுகளையும் ஒழுக்கத்தையும் இந்த சமுதாயத்தில் கட்டியெழுப்புவதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா சில ஒழுங்குகளை இந்த சூறாவிலே நமக்கு சொல்லித் தருகிறார்.